அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற பிப்ரவரி இருபத்தி ஏழு அன்னைக்கு பார்க்கும் பொழுது அமாவாசை நிகழ்கிறது. இந்த அமாவாசை அப்படிங்கிறது மாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை. அதாவது மாசி மாதம் பதினைந்தாம் தேதி வருகின்ற அமாவாசை அப்படிங்கிறது வந்து கூடுதல் சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய அமாவாசை அப்படின்றதுக்கே தனித்தனி மகத்துவம் இருக்கும். அதே மாதிரி மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசைக்கும் தனி மகத்துவம் இருக்கிறது. அதே மாதிரி ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா அமாவாசை தினத்தன்று கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை தினத்தன்று பார்த்தோம் அப்படின்னா அதிசக்தி நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான திதி தான். அமாவாசையில் பெரும்பாலும் பார்க்கும் பொழுது சக்திகள் நிறைந்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா நிகழக்கூடிய அமாவாசை தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது. அந்த வகையில் மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சுபமாக இருக்க பெறப்போகிறதா அல்லது அசுபமாக இருக்க பெறப்போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசி அன்பர்களே, பொதுவாக கிரக மாற்றத்தின் அடிப்படையில் தாங்க ஒவ்வொரு மாத கணிப்புகள் வந்து ஜோதிட ரீதியாக பலன்கள் வந்து சொல்லப்படுது. அந்த வகையில் அமாவாசை திதி அப்படிங்கிறது அதிசக்தி நிறைந்த ஒரு நாள். இந்த நாளில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அற்புதமான மாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலம் சுபமாகவே பெரும்பாலும் அமைய வாய்ப்புகள் இருக்கிறது. தங்களுடைய வீடுகளில் சுப நிகழ்வுகள், சுப காரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இது நாள் வரைக்கும் தடைபட்டிருந்த சுபகாரியத்தில் நீடித்து வந்த தடை தாமதங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் நிம்மதி குடிகொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அனுகூலங்கள் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலம் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் சுபகாரியங்கள் நல்ல விஷயங்கள் அடுக்கடுக்காக நடைபெற்றாலும் சிறு தடைகள் ஒரு சில விஷயங்கள்ல ஏற்படத்தான் செய்யும். அது அசுப கிரகங்களினுடைய தாக்கத்தால் நிகழுமே தவிர்த்து பெரிய அளவில் உங்களுக்கு எவ்வித பாதிப்பும் இருக்காது. அதாவது கடந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள் தடைப்பட்டது அப்படின்னா அது தடையாகவே முடிஞ்சிடும். ஆனால் இந்த காலத்தில் தடைப்பட்டாலும் அது வெற்றிகரமாக முடியக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சிறு தடை, அதாவது சின்ன சின்ன சிக்கல்கள் உருவாகி அதுக்கு பிறகு உங்களுக்கு அந்த விஷயங்கள் வெற்றியை தரக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின்னு கூட தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரு வேறுபட்ட நிகழ்வுகளையும் பலன்களையும் கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அதனால் சின்ன சின்ன விஷயங்களில் தடை வருகிறது, மறுபடியும் தடை தாமதமாக சிக்கல்களை அப்படின்னு நீங்கள் பெரிய அளவில் யோசிக்க வேண்டாம். அதே மாதிரி கவலை கொள்ளவும் வேண்டாம். வருகிறது ஒரு சின்ன பிரச்சனை வருது, சிக்கல் வருது, தடை தாமதங்கள் நிகழ்கிறது அப்படின்னா அதிலிருந்து எப்படி வெளியில் வர்றது, அதற்கான முயற்சிகள் அதை வந்து நீங்கள் மேற்கொள்ளலாம். அந்த தடையை கடந்து நீங்கள் வரும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஆனால் கடந்த காலத்தில் நீங்கள் என்னதான் முயற்சி பண்ணாலும் நீடித்த தடை, நிகழ்ந்த சிக்கல்கள் அது அப்படியே தான் இருந்திருக்கும். அது அந்த நிகழ்வுலேயோ இல்லை செயல்கள்லேயோ உங்களுக்கு வெற்றி கிடைச்சிருக்காது. ஆனால் இந்த காலத்தில் கண்டிப்பாக உங்களுடைய முயற்சியின் காரணமாக வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதனால் முயற்சிகளை வீணடிக்காதீங்க. தடை தாமதம் வருகிறது, செயல் காரியங்களில் வெற்றி கிடைக்கலை அப்படின்னும் போது கவலைகள் கொள்ளவும் தேவை கிடையாது. பெரிய அளவில் பயம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் சுமாரான பலன்களை நீங்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயத்துலையும் எதிர்பார்க்கலாம். நீங்கள் பெரிய அளவில் வந்து யோசனை பண்ணி வச்சிருக்கக்கூடிய சில செயல்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. மேலும் பார்த்தோன்னா இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து எல்லா வகைகள்லேயுமே பார்க்கும் பொழுது நன்மைகளை உங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் அளிக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் வந்து இந்த நேரம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ச சந்தோஷமாக இருப்பதற்கான வாய்ப்பு தான் அதிகபட்சமாக இருக்கிறதே தவிர்த்து சுப அசுப பலன்கள் வந்து சிறிதளவில் மட்டும்தான் கிடைக்கும். அதனால் நீங்கள் அதை நினைத்து வந்து கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இந்த நேரத்தில் கிடையாது. உங்களுடைய கடுமையான முயற்சிகள், உங்களுடைய விடாமுயற்சி, கடுமையான உழைப்பு, இது எல்லாமே இரட்டிப்பு பலன்களை உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான காலகட்டங்க. ஆரோக்கியத்தில் நீடித்து வந்த எல்லா, அதாவது நெடுநாள் மருந்துக்கு வந்து கட்டுப்படாத நோய்கள் இது எல்லாமே வந்து மருந்துக்கு கட்டுப்படும்.
ஆரோக்கியம் வந்து மேம்பட்டு காணப்படும். இந்த காலத்தில் வந்து சிறு உடல் உபாதைகள் கூட உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஆரோக்கியம் ரீதியாக நீங்களும் சரி, உங்களுடைய குடும்பத்தாரும் சரி மேன்மையுடன் சிறப்பாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் ஏதோ ஒரு காரணத்தில் சின்னதாக ஏதாவது ஒரு காய்ச்சல் வரலாமே தவிர்த்து வேறு பெரிய அளவில் வந்து மருத்துவ செலவு ஏற்படுவதற்கு அவசியமான ஒரு ஆரோக்கிய பாதிப்பு இந்த காலத்தில் உங்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் கிடையாதுங்க. அதே மாதிரி நெடுநாளைய ஆசைகள், கனவுகள் இது எல்லாமே இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு சரியாயிடும். உங்களுக்கு வந்து நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து நிறைய ஆசைகளோடு கனவுகளோடு ஒவ்வொரு நாளையும் நீங்கள் ஆரம்பிக்கிறது உண்டு. உங்களுடைய கனவுகள் ஆசைகள் வந்து நிறைவேறுவதற்கான வாய்ப்பை வந்து கிரகங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொடுக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு ஒரு நன்மையை, சுபங்காரியங்களில், அதாவது சுப நிகழ்வுகள், சுபமான நிகழ்ச்சிகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் உங்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்தும். வெளியூர்ல இருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேர வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து வெளியூரில் போய் நான் வேலை பார்க்கணும், வெளிநாட்டில் போய் படிக்கணும், இல்லை வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அதில் நிறைய தடைகள், சிக்கல்கள், பிரச்சனைகளை எதிர்கொண்டே வந்து காலதாமதமாகி இழுபறியாகி இப்போ வரைக்கும் நீங்கள் அந்த விஷயத்தில் முயற்சி பண்ணிக்கொண்டே இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த நேரத்தில் உங்களுக்கு அதற்கான காலம் கைகூடி வரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பல நாள் கனவாக நீடித்திருந்த இந்த வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கைகூட ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இரவு நேர உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி வந்து பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நீங்கள் வந்து பயணங்களின் போது கொஞ்சம் பாதுகாப்போடு பயணங்களை மேற்கொள்ள பாருங்கள். எடுத்து செல்லக்கூடிய உடைமைகளாகட்டும், இல்லை நீங்கள் பயணங்கள் பண்ணுறீங்க அப்படின்னும் போது வாகனங்களை இயக்கிறத இருக்கட்டும், அதே மாதிரி பணத்தை கய பணத்தை வந்து பத்திரப்படுத்தி வைப்பதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் வந்து உஷாராக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இரவு நேர பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்க. நெடுந்தூர பயணங்கள் உங்களுக்கு சிறு அலைச்சலை அது ஏற்படுத்தலாம். இதன் காரணமாக உடல் சோர்வு, மனசோர்வு ஏற்படலாம். ஆனால் செல்லக்கூடிய காரியங்களில் வந்து வெற்றி வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பயணங்களின் போது ஏற்படக்கூடிய எதை எதை நோக்கி நீங்கள் பயணத்தை மேற்கொள்கிறீங்களோ அதற்கான வெற்றி கிடைக்கும்.
வெற்றி ஒரு பக்கம் கிடைத்தாலும் மறுபக்கம் அலைச்சலும் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருப்பது அவசியமான ஒன்றுங்க.
உயர் பதவியில் இருக்கிறவங்க உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களை பகைத்து கொள்ள வேண்டாங்க. மரியாதை இல்லாமலும் யாரையும் நடத்தக்கூடாது. அது வந்து உங்களுக்கு மற்றொரு புறம் பிரச்சனையையும் பகைமையையும் ஏற்படுத்திவிடும். அதே மாதிரி கொஞ்சம் ரொம்பவும் இரக்க குணத்தோடு நடந்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு முன் கோபம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. எரிச்சலாக இருக்கும்.